யோவான் பதினாலு பதினாலு எடுங்க.
நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
ம் அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய காலங்கள் குறிக்கப்பட்ட உடனே பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றங்களுக்காக இந்த பதிமூணாம் அதிகாரத்திலேருந்து தொடர்ச்சி. அதில் சீசர்கள்லாம் நீங்கள் எப்படி செய்யணும், நான் போயிடுவேன், எனக்கு பிற்பாடு நீங்கள் எப்படி ஊழியம் செய்யணும் அப்படின்னு சில மாதிரிகள்லாம் சொல்லிவிட்டு இந்த பாதம் கழுவுறதெல்லாம் மாதிரியை இப்போ பார்த்தோம். பதினாலாம் அதிகாரத்துலேருந்து ஒரு பிரசங்கம் பண்ணுறார். பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூணு அதிகாரமும் சீசர்களுக்கு பிரசங்கம் பண்ணுறார். பதினேழு அதிகாரத்தில் ஜெபிக்கிறார். பதினெட்டாவது அதிகாரத்தில் பிதா கையெழுக்கிறாரு. அந்த கெத்செமனே தோட்டத்தில் போய் ஜெபம் பண்ணோடனே அங்கே அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது அப்படியே கல்வாரியில் அங்கே நியாயத்தீர்ப்புக்கு அரண்மனை கொண்டு போய் அங்கே மரணத்துக்கு நாம் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன சொன்னார் அப்படின்னா, புதிய ஆத்மாக்கள், நல்லா கவனிங்க, புதுசாக வந்திருக்குங்க. இயேசு கிறிஸ்து முழுவதும் அறியாதவங்க புதுசாக ஏற்றுக்கொள்ளுகளுக்கு இப்போ வாசித்த வசனம் பதினாலு பதினாலு, என் நாமத்தினால் எதை கேட்டாலும்
அதை நான் செய்வேன்.
சொன்னார்ல. அப்போ எதை கேட்டாலும் தருவார். எப்போ தருவார்?
புது புதுசா
புதுசாக ரசிக்கப்பட்ட உடனே. நானும் உங்களை மாதிரி ரசிக்கப்பட்ட உடனே கேட்டதெல்லாம் தந்தார். கேட்டதெல்லாம் தந்துக்கிட்ட ஒரு காலகட்டம் தான் கொடுப்பார், அப்புறம் கொடுக்க மாட்டார். அப்போ கொடுப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு காரியத்தை வாங்க ஆண்டவரிடத்தில் வாங்குறதுக்கு என்ன பிரயாசம் பண்ணணும் அப்படின்ட்டு பதினஞ்சாவது அதிகாரத்துக்கு வந்துடுங்க. சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன், நேரம் இல்லை. பதினஞ்சாவது அதிகாரங்கிறது ஒரு திராட்சை செடியாக நம்மளுக்கு ஒரு பார்வை கொடுக்குறேன்னு. அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலையும் திராட்சை கொடி வளர்ப்பாங்க, செடி வளர்ப்பாங்க யூதர்கள். அந்த மாதிரி அங்கே சொன்ன நான் மெய்யான திராட்சை செடிங்கிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
மெய்யான திராட்சை செடி. பிதா
அப்போ திராட்சை செடியை காக்கிறவர் யாரு?
பிதா
புரியுதா? தோட்டக்காரர். இப்போ நான் திராட்சை செடிகள் எண்ணில்,
என்- என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார்.
அப்போ அவர்கிட்ட அவர்கிட்ட தான் அந்த செடியில தான் கொடி இருக்குது. ஒன்று கொடியில் பல கொடிகள் இருக்குது. ஒரு கொடியில் கனி இல்லை, இன்னொரு கொடியில் கனி இருக்குது. எதை அறுப்பாங்க? ஏன் கனி கொடுக்கல? இல்லை, கொடுப்பதற்கு என்ன செய்வாங்க? அதை அறுத்து போட்டால் மறுபடியும் ஒரு கிளை உண்டாகும். அப்போ சில நேரங்களிலே நம்ம அவருடைய நம்ம வந்து கொடியாக இருக்கிறோம், அவர் என்னவா இருக்கார்? செடியாக இருக்கிறார். நம்மளை சில சமயத்தில் கேட்குறோம், நம்ம கொடுக்கல. அப்போ அந்த கொடுக்காததை நம்மளுக்கு என்ன செய்யுது? அறுத்து போகிற மாதிரி வச்சுங்க.
என்ன நான் கேட்குறேன், ஆண்டவர் கேட்கல, பையன் ஜெபத்தை கேட்கலையோ அப்படிங்கிற மாதிரி. நம்ம அந்த பெறுகிற விரும்புகிற ஆசீர்வாதம் கிடைக்கல, அறுத்து போகிற மாதிரி வச்சுங்க. கனி கொடுக்குற கொடி எதுவோ அது அதிக கனியை
கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
ஒரு பக்கெட்டு வெட்டுறாரு, இன்னொரு பக்கெட்டு வெட்டுறாரு. அது ஏன் வெட்டுறாரு?
அதிக கனி கொடுக்க.
அந்த மாதிரி தான் இந்த அப்போஸ்தலர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ உபத்திரங்கள் வந்துச்சு, வந்தாலும் மிகுந்த கனி கொடுக்கறதுக்காக தான் அவங்களை என்ன செய்கிறாரு, இந்த உபத்திரங்கள் பாடுகளை அனுமதிக்கிறார். அதான் தாவீது கூட சொல்கிறாப்புல, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால தான் உன் பிரமாணம்னா. ஆமாம், அப்போ நான் உபத்திரப்பட்டதுனால இப்படி இப்படிலாம் அந்த வசனத்தின்படி வாழ்ந்தாதான் இப்படி ஒரு ஆசீர்வாதம் வருதோ அப்படிங்கிறதுக்காக. இப்போ மிகுந்த கனி கொடுக்குற பொழுது யார் ரொம்ப மகிமை அடைகிறது, யார் ரொம்ப பிரியப்படுறதுன்னா பிதா. இப்போ பிதாவை பிரியப்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்யணுமா, மிகுந்த கனியை கொடுக்கணுமா. கொஞ்சம் கனி இல்லை, மிகுந்த கனி. இதில் பாருங்க, அப்போ மிகுந்த கனி கொடுக்கறதுக்கு அப்படின்னா மூணாவது வசனத்தை பாருங்க, இதான் மிக மெயின்.
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள்.
அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்ம பாவங்களை போக்குது, பரிசுத்தனுடைய வல்லமை நம்மளை சுத்திகரிக்குது. இன்னும் நம்மளை சுத்தமாக சுத்தமாகிறதுக்கு என்ன தேவைன்னா ஆண்டவர் கொடுக்குற உபதேசம். உபதேசம் என்ன தெரியுமா? சத்தியத்துக்குள்ளே மறைந்து கிடக்கிற உபதேசம், ஆழங்கள். அது உங்களுக்கெல்லாம் தெரியாது. இப்போ சொன்னல பொம்மை எடுன்றான்ல, ஏ பொம்மையெல்லாம் எடுக்க சொல்றீங்களா ஊழியக்காரன்பா, அது எங்களுக்கு தெரியுது அதுக்குள்ள என்ன இருக்குன்னு. ஆனால் மக்களுக்கு தெரியல. அதான் சுத்திகரிப்புங்கிறது, சுத்தம். இதுக்கு தான் உபதேசம். மீனை கொண்டு வரோம், இந்த மீனோடு அப்படியே சாப்பிட்றோன்னு மனுஷனா இருக்கிறான். நம்ம நாட்டில் இல்லை, வேற நாட்டில் பாம்பை சாப்பிட்றான். நம்ம லாரா அனுப்பணும் தெலுங்கானாவில், பைபிள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். அங்கேருந்து பர்மாக்காரன் நாகாலாந்துக்காரெல்லாம் வந்து படிக்கிறாங்க. பக்கத்தில் பாம்பு ஓடிச்சு, பிடிச்சி புட்டு வெட்டி புட்டு சமைச்சு சாப்பிட்றான். சாப்பிட்றான். அவன் சொல்கிறான், லாரா சொல்கிறான், நம்ம சாப்பிட்றது இல்லை. ஆனால் நம்ம மீன் எப்படி சாப்பிட்றோம்? எல்லாத்தையும் கிளீன் பண்ணி சாப்பிட்டோன்னே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. அப்போ அந்த மீனுக்கு வலிக்குமா வலிக்காதா? உயிர் இருக்குது, அதை வெட்டி வைக்க முடியாது, எல்லாம் வலிக்கும். ஆனால் வலிச்சாலும் கடைசியில் அது என்ன நம்மளுக்கு என்ன செய்யுது? நல்ல ஒரு ருசியாக இருக்குது. அது மாதிரி ஆண்டவருக்கு ருசியாக ரொம்ப பிரியப்படுற அளவுக்கு நம்ம சரீரத்தில், நம்ம வாழ்க்கையில், நம்ம தொழிலில், ஆவிக்குற வாழ்க்கை எல்லாத்துலேயும் சில இழப்புகள் வருமா இல்லையா, வேதனை வருமா இல்லையா? அதை இயேசுக்காக ஏற்றுக்கணும். இதுக்கு பேர் என்னது? உபதேசம். இதுக்கு பேர் உபதேசங்கிறது. ஏன்னா இயேசுக்கிட்ட வந்தால் நல்லவர் வல்லவருங்கிறிய, கடன் அடப்பாருங்கிறிய, வியாதி குணமாக்குங்கிறிய, இதை நம்பி வந்தேன் இப்போ எங்களுக்கு என்ன வருது? பாடுகள் வருது, உபத்தை வருது அப்படின்னு கேட்பாங்க. நல்லதுங்கிறது. ஏன்னா இக்காலத்து பாடுகள் வெளிப்பட போகும் மகிமைக்கு.
அப்போ ஆண்டவருடைய வருகையிலே அவர்கிட்ட போகிறதுக்கு இங்கே நடக்கிற அந்த நம்ம உபத்திரமெல்லாம் ஒரு ஜீரோ. நம்ம பார்க்குறோம் பெருசு, ஐயோ அப்பா இவ்வளோ பெரிய உபத்திரத்தை, இவ்வளோ ஒரு பாடுகளை, நான் பிரச்சனையில் அப்படின்னு மாட்டிக்கிட்டேனே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் ஆண்டவர் வருகையில் தூசு. அதனால் நம்ம ஞானஸ்நானம் எடுத்து திருந்து எடுக்கிற தேவ பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் இயேசுக்கு நன்றி சொல்லுங்க. இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க. ஃப்ளைட்லேருந்து இறங்கிட்டோம், நான் பாட்டுக்கு நேராக போயிருக்கலாம், எனக்கு அந்த ரூட்டு தெரியும். நம்ம அங்கே பொண்ணை கட்டியிருக்கிறான், நம்ம வினோத்தினுடைய மச்சினே. போனால் வந்து பக்கத்தான் வீடு, ஒரு அஞ்சு கிலோமீட்ரு, எல்லா சௌரியமும், ஓலா எடுப்பாப்புல, வண்டி எடுப்பாப்புல, எல்லாம். சரி வந்துட்டா நான் அனுப்பி விட்டாப்புல சொல்ல முடியுதா, இருங்க பாஸ்டர், நீங்கள் அவசரப்படாதீங்க, அரை மணி நேரத்தில் உங்களுக்கு ஏழை முக்கால் தான் ட்ரெயின், ட்ரெயின் புக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ஏழை முக்கால் ட்ரெயின், நான் இருக்கிற இடத்துக்கு அரை மணி நேரம் போகணும் தாம்பரம். நான் வந்தது அஞ்சரைக்கெலாம் வந்துட்டோம். ஆறு மணிக்கு ஆறரைக்கு நான் வண்டி அனுப்புகிறேன், பையன் வந்து அரை மணி நேரம் தான் ஃப்ரீயாக இருக்கலாம். பார்த்தா எனக்கு ஏர்போர்ட் வந்து ஏற்கனவே போயிருக்கிறேன், இப்போ ஆள்கிட்ட மா மாடரேஷன் பண்ணிட்டாங்க, எங்கிட்டு போகிறது எங்கிட்டு வருது தெரியல. சரி ஓலாவுக்கு வந்துட்டான், ஓலா வண்டி ஃபோன் பண்ணுறேன், எங்கே நான் ஈஸ்ட்டில் நிற்கிறேங்கிறேன். ஈஸ்ட்லாம் வராது, நீங்கள் ரெண்டாவது ஃப்ளோருக்கு வாங்குங்கிறான். அப்போ லிஃப்ட்டில் போய் மறுபடியும் லக்கேஜ்லாம் கொண்டு போய் அம்மாவை கூட்டி போய் லக்கேஜில் போயிடணும். அதுக்கு போய் அங்கே வந்து கேட்குற வெஸ்ட்டுக்கு வாங்குறான். சரி வெஸ்ட்டுக்கு போனால் வழி அவன் நிற்கிறான். இவன் எனக்கு மணி ஆகிக்கிட்டு இருக்கு, நின்றுட்டு இருக்கேன். வந்து வண்டி அவன் பாட்டுக்கு பேசிக்கிறேன், எங்கே ஐயா வெஸ்ட்லாம் வாங்கிக்கிறேன், நீங்கள் வெஸ்ட்டில் நீங்கள் எங்கே காணுமேங்கிறான். இப்படி ஒரு போராட்டம் டைம் ஆகிக்கிட்டு இருக்கு. கடைசியில் வேறு வழி இல்லை, எப்படியா ட்ரெயினை பிடிக்கணுமே அப்படின்ட்டு ஒரு அம்மாட்ட கேட்டேன். சார் இங்கே நின்றுன்னா வண்டி வந்து வாரவங்களை டெபாச்சர் அனுப்புறதுக்கு தான் வண்டி வருது, நீங்கள் போகிறதுனா இதை கடந்து அங்கிட்டு போகணுமா. அப்போ சொன்னவே விவரமாக சொல்லணும். ஓலா இந்த செகண்ட் ஃப்ளோருக்கு வந்தவங்க அதை கடந்து ஈஸ்ட்டுகள் உள்ள ஒரு பாதை இருக்குது, கடந்து இன்னொரு இடத்துக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கணும். எங்களுக்கு தெரியலை. அப்புறம் கடந்து போனால் ஏழு இருபது வண்டியை பிடிச்சாச்சு டாக்ஸியை. அந்த இடத்த விட்டு வெளியில் ரோட்டு போகிறது பத்து நிமிஷம் தான், ஏழரை ஆச்சு, அரை மணி நேரம் ஆகும் தாம்பரத்துக்கு, ஏழை முக்காலுக்கு ட்ரெயின். எப்படியா அப்போ ஆமாம் இயேசுவே ஏசப்பா இவ்வளோ தூரம் கன்ஃபார்ம் பண்ணாத டிக்கெட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, இப்போ இவ்வளோ தூரம் நாங்கள் வேஸ்ட்டாக நின்றுட்டேன், எப்படியாவது ட்ரெயின் நிற்கணும் அம்மா வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் ஒன்றும் இல்லை, கர்த்தர் ஒன்று அவர் எப்படி நடத்துகிற நடத்தட்டும், நான் அந்த ட்ரெயினை பிடிக்கணும்னு விருப்பம் இருந்தாலும் அவருடைய சித்தம் எப்படி நேருவதோ அதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க, அல்லேலூயா. இதுதான் வளரணுங்கிறது. அவருக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை. வந்து வேகமாக வந்து வந்துட்டோம். வந்து வந்துட்டு நீங்கள் போங்க பாஸ்டர், நான் இப்போ லக்கேஜ் எடுத்துகிட்டு ரெண்டு லக்கேஜ் சூட் கேஸு, நான் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறேன். போய் படியில் இறங்குறேன், ட்ரெயின் வந்துருச்சு, வந்து அது மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏற முடியுமா?
மூ போய்கிட்டு இருந்துச்சு, உயர முடியாது. ஐயோ இப்படி கஷ்டப்பட்டு வந்தேமே, வந்து வர அவர் மாடியில் நிற்கிறார். சரி, தேவன் இவ்வளவு பண்ணியும் இதில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்? நேரடியாக வந்து எனக்கு தெரிஞ்ச பாதையில் வந்திருந்தா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஃப்ரீயாக இருந்து வந்திருக்கலாம். நம்ம தம்பி விரும்புகிறானே, ஒரு விசுவாசியுடைய கணவன், நம்ம பிள்ளை தானே, நீ கஷ்டப்படாதீங்க, நான் பாப்பா கா காரை ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டு. அது கணமண்ணுன்னு ஏன்னா அந்த ரூட்டு தெரியல. இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சென்னைக்கு ஏர்போர்ட்டில் எப்படி வேணாலும் எங்கே போய் எங்கே வரலாம்னு ஒரு படிப்பினை பயிற்சி கொடுக்குறாரு. அடுத்த முறை போகிறதுக்கு நான் என்ன செய்யலாம்? ஆ தாமதம்லாம் போகலாம். அப்போ ஏதாவது ஒன்று இழக்கணும் இல்லையா? ட்ரெயின் ஐநூற்றி முப்பது ரூபா தான், ஐநூற்றி இருபத்தொம்பது ரூபா ட்ரெயின் டிக்கெட் ரெண்டு பேருக்கும். நாலரை மணிக்கு வந்து சேரணும். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா? இப்போ புதுசாக அருமையாக கீழே வாக்கம்னு ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு கோயம்பேடு காட்டியில். அதை பார்த்தா நாங்கள் சிங்கப்பூரில் ஒரு பெரிய ஏர்போர்ட் கட்டின மாதிரி அந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காப்புல. அதை பார்க்கறதுக்கு கிருபை பாராட்டி இனிமே ட்ரெயின் கிடைக்கலனாலும் பஸ்ஸில் வர்றதுக்கு அந்த இடத்த என்ன பண்ணிட்டாரு, காண்பிச்சிட்டு கொடுத்துட்டாரு. இப்போ யாரோட உதவி இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணலாம்? அப்போ ஏதோ ஒரு பயிற்சி ஐநூற்றி ஐ அப்புறம் அந்த டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு பேருக்கும் ஸ்லீப்பர் பஸ்ஸை டிக்கெட் பண்ணி இப்போ வந்துட்டோம். நாலரைக்கு கடையில் வந்துட்டோம். ஆனால் ட்ரெயினில் வர வேண்டியதை வர விடாமல் ஆக்குனது கர்த்தருக்கு தெரியும். ஏன் அதை அனுமதிக்கிறாருன்னா அதில் இருந்து சில நான் கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொள்ளுது. இதனால நம்ம ஆகா கர்த்தர் கைவிட்டுட்டாரு, இவ்வளோ தூரம் ட்ரெ ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துட்டோமே, ட்ரெயினை போ ட்ரெயின் வந்தது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா ஏறி இருக்கலாமே. இதெல்லாம் நம்ம இருதயம் அலக்களிக்கக்கூடாது, கலங்கக்கூடாது. நம்மளை நடத்துறது கர்த்தர் ஏதோ நன்மைக்கு செய்கிறார். கர்த்தருக்கு அப்படி போய்கிட்டு இருக்கணும். இதுதான் என்னது கர்த்தருக்குள்ள வளர்ச்சி அடைகிற காரியம், பூரணத்துக்குள்ள. ஐயோ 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 போச்சு, போனா போயிட்டு போகுது, பஸ் இருக்குல்ல, இதே இல்லைன்னா பரவாயில்ல. அதே மாதிரி முத முறை போகிறதுக்கு எதுக்கு இலங்கைக்கு போகிறதுக்கு எல்லாம் ரெடி, எங்கே ரெண்டு பேருக்கும் போகக்கூடாதுட்டான். அது தெரியுமில்ல உங்களுக்கு? அது தெரியாது. ஏற்பாடு போயிட்டோம். நான் உண்மையை சொல்லிட்டேன், என்ன கான்ஃபரன்ஸுக்கு போகிறோம் அப்படின்னு. ரெண்டு மாத்தைக்குள்ள ஆறு மாத்தைக்குள்ள நாங்கள் போகிற பாஸ்போர்ட்டை ரெனியூல் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளே ரெனியூல் பண்ணணும். எனக்கு அந்த ரூல் தெரியல, அந்த மாதம் ரெனியூல் பண்ணிக்கலாம்னு. ஆனால் ஆறு மாதத்துக்குள்ள ரெனியூல் பண்ணணுமா? நான் ரெனியூ பண்ணலை, ரெண்டு மாதம் இருக்குது, அதெல்லாம் போகக்கூடாதுன்றாங்க. திரும்பி தான் வந்தோம். அப்போ அதில் நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், ஆறு மாதத்துக்குள்ள வெளிநாட்டுக்கு போகிறதுனா பாஸ்போர்ட்டு. இதை நான் உங்களுக்கு போய் சொல்ல, இப்போ நீங்கள் நிறைய பேர் போகிற மாதிரி இருக்குன்னு வைங்க, ரெனியூல் பண்ணதில்லை. இப்போ நான் நான் ஒன்று இழந்தாலும் அதை உங்களுக்கு டீச் பண்ணுறதுக்கு இதுதான் கருத்தை நடத்துகிற நடத்திப்பு. ஐயோ ஒரு டீம் போச்சே, கர்த்தரை நீ விட்டுட்டாருன்னு நாங்க அங்கலாய்க்கவே இல்லை. அம்மா வந்து ஆமா புதுசு பாஸ்டர் அம்மா, இப்படி வாய்ப்பு இருந்துச்சா கர்த்தர் எப்படி கைவிட்டாரு, கை கர்த்தர் கைவிடலை. அல்லேலூயா. அதுக்கு பின்னாடி போனதுனால தான் நல்ல ஊழியம். அவங்களோட போயிருந்தா நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்திருப்பேன், ஊழியம் இருக்காது. நாங்கள் தனியாக போனதுனால எங்களுக்கு நல்ல ஒரு கௌரவம் வச்சு கனப்படுத்தி வீடை பிடிச்சி நல்ல சபையை கொடுத்து அந்த இடத்துல ஊழியம் செய்யணும். நல்ல ஒரு பதிமூணு நாள் நல்லா ஊழியம் செஞ்சுட்டு வந்தோம். அல்லேலூயா. கர்த்தர் நடத்துகிற நடத்திப்புகளை நம்ம விட்டு கொடுக்கணும். அது நம்மளுக்கு உலகத்தின் பார்வைக்கு நம்மளுக்கு ஒரு இழப்பு மாதிரி தெரியும். அது இழப்பு அல்ல, அது நம்மளுக்கு பயிற்சி. அல்லேலூயா. அதுதான் சொல்ல, எது நடந்தாலும் கர்த்தருக்கு தெரியாம நடக்காது. தெரிஞ்சு நடக்குதுல கைவிடுவாரா? கைவிடவே மாட்டார். ஆக விசுவாசத்துல விட்டுறக்கூடாது. எது நடந்தா அது நம்மளுக்கு பார்வைக்கு தீமையா தெரியும், ஆனா கர்த்தர் அதை நன்மையா மாத்துவார். அந்த விசுவாசம் வேணும். அப்ப எப்படி வரும்? அவரில் நிலைத்திருக்கணும். பாருங்க, என்னில் நானும் உங்களில் சொல்லிட்டார்ல, நீ கிறிஸ்துக்குள் அப்ப நிலைத்திருக்கிற அடையாளம் என்ன?
கனி நிலைத்திருப்பேன்.
டெய்லி வேதம் படிக்கிறதா? சரி. ஜெபம் பண்றதா? ரைட்டு. ஆ சபை, சபைக்கு தலை யாரு? நம்ம அவருடைய அவயங்கள். சரீரம் இல்லை, நான் ஒரு அவயம், நீங்க ஒரு அவயம், எல்லாம் சேர்ந்து ஒரு சரீரம், பாடி ஆஃப் the Christ. அதுதான் நிலைச்சிருக்கணும். திருவிருந்துனா வந்துடணும். எப்பேற்பட்ட வேலை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வருமானம் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஊருக்கு போனாலும் சரி, அதை நிப்பாட்டிட்டு திருவிருந்துனா ஒரு மகிமையான ஒரு ஆராதனை. அப்ப நிலைத்திருங்கிறது அது. அடுத்து அஞ்சாவது வசனத்தை பாருங்க.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
ஆ ஆ ஆ
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
ஆ ஆ
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
ஏழாவது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
புது ஆத்துமாக்களுக்கு என் நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னவர் இப்ப சீசர்களாக வந்து சபையில வந்து நம்ம நிலைச்சிருக்கிறோம். கர்த்தருடைய பந்தியில நிலைத்திருக்கிறோம், கர்த்தருடைய சபையில் நிலைத்திருக்கிறோம். அப்ப என்ன சொல்றாரு? நீங்கள் என்னிலும் ஏசப்பனுடைய வார்த்தை சத்தியம் உங்களிலும் ஆ
நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆ அப்படி. அப்ப என் நாமத்தை எதை கேட்டாலும் தருவேங்கிறது எப்ப நடக்குது? புதுசா வர ஆத்துமாக்களுக்கு. அதுவே பத்து வருஷமா என் நாமத்தை எதை கேட்டாலும் தரேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே, தாங்க தாங்கன்னு தர மாட்டாரு. ஒரு டைம் தான் உங்களுக்கு. அதுக்குள்ள நீங்க என்னவா மாறிடணும்? புருஷர்களாக மாறணும், சீசர்களாக மாறணும், புருஷராக மாறணும், பூரணத்துக்களை கடந்து போகணும். இந்த பூரணத்துக்கு கடந்து போகிறது தான் இந்த மாதிரி திருவிருந்து. அப்ப நான் அது என்ன சொல்ற ஆறாவது ஏழாவது வசனம், நீங்கள் என்னிலும்.
நீங்கள் என் வார்த்தையிலும்.
அப்ப வார்த்தை வசனம் ஆதியாகமம் ஒண்ணுல இருந்து வெளிப்படுத்துறது வரைக்கும் நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கணும், நீங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கணும், இருதயத்துல வைத்துக் கொள்ளணும், மனப்பாடம் பண்ணணும், எங்க போனாலும் வசனத்தை சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அல்லேலூயா. இப்படி இருந்தால், அதன்படி வாழ்ந்தால் நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கர்த்தர் தருவாருங்க. ஏன்னா வசனம் பொய்யாகாது.
நான் அவருக்குள்ளையும் அவருடைய வார்த்தை நடக்கிறது நம்ம கேட்கறத சொல்லிட்டாருல, அவர் செஞ்சுதான் ஆகணும், கந்துதான் ஆகணும். அப்ப நம்ம ஏதோ ஒரு வார்த்தையில இல்லை, அது நம்மளுக்கு கிடைக்கல. அப்பதான் தற்பரிசோதனை பண்ணணும். ஆண்டவரே நான் கேட்கிறேன், நீங்க தரலை, எதுல நான் குறைவு இருக்கிறேன்? அப்ப இங்கிருந்து ஆவியானவர் பேசுவார் ஊழியக்காரர் மூலமாக. அங்கே வரும், ஆகா இந்த வசனத்தை நான் கை கொள்ளலை, ரைட், கை கொள்றேன் ஆண்டவரே, இன்னைக்கு கை கொள்றேன், என்னை மன்னிச்சிருங்க, போதும், அல்லேலூயா. அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் கேட்டுக்கொள்வது அவர் கொடுப்பார். புரியுதா? போதும், நேராச்சு. அப்ப மெயின் இன்னைக்கு என்னன்னா, எ- எது வார்த்தை வசனம் கடைபிடிங்க, தெரிஞ்ச வசனத்துல கடைபிடிங்க, நிலைச்சிருங்க. தெரியாத வசனத்தை அண்ணன் ட்ரை பண்ணுங்க. பண்ண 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 நம்ம கேட்க நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கர்த்தர் கொடுப்பார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.